கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? ஒரு காரியம் செய்யும் போது மற்றவங்கள எதிர்பார்க்க கூடாது. அவங்க உதவி செய்வாங்க, இவங்க உதவி செய்வாங்கன்னு நம்ம காத்திருந்தோன்னா நம்மளுடைய வேலை தாமதமாக தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அதில் பரிபூர்ணமான ஒரு நிறைவு இருக்காது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிரசங்கி 9:10 இந்த வசனத்துடைய முதல் பகுதியை நான் வாசிக்கிறேன். செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம என்ன செய்கிறோமோ அதை நம்ம முழு பலத்தோட செய்து முடிக்கணும். ஒரு வயலில் ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டி முட்டைகள் இட்டு குஞ்சு பொரிச்சு இருந்தது. ஒரு நாள் இந்த தாய் பறவை இரை தேடுறதுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது குட்டிகளெல்லாம் பயந்து போய் இருந்தது. அம்மா கேட்டுச்சு, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு. அப்போது இந்த குட்டிகளெல்லாம் சொல்லுச்சு, அந்த விவசாயி வந்தார், பயிரெல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்குது, அதனால நாளைக்கு ஆட்களை வர வச்சு அறுவடை பண்ணணும்னு சொன்னார். நம்ம எங்கே போகிறது, எங்களுக்கு இன்னும் பறக்க தெரியாதே அப்படின்னு சொல்லுச்சு. இந்த தாய் பறவை சொல்லுச்சு, பயப்படாதீங்க, நாளைக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு. அடுத்த நாள் யாருமே வரல. சில நாட்கள் ஆச்சு. மறுபடியும் இந்த குட்டிகளெல்லாம் பயத்தோடு இருக்கிறத இந்த தாய் பார்த்தது. இப்போ அந்த விவசாயி என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, நாளைக்கு என்னுடைய பையனை அனுப்பி அறுவடை செய்ய போகிறேன்னு. அந்த அம்மா சொல்லுச்சு, பயப்படாதீங்க, நாளைக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு. அடுத்த நாள் அறுவடைக்கு யாருமே வரல. சில நாட்கள் இப்படியே கழிஞ்சுது. ஒரு நாள் விவசாயி வந்துட்டு போகிறத இந்த தாய் பறவை பார்த்துட்டு குட்டிகள்கிட்ட போய் விவசாயி என்ன சொல்லிட்டு போனாருன்னு கேட்டுச்சு. இந்த குட்டிகளெல்லாம், ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு அவர் வந்து எல்லா பயிரையும் அறுவடை பண்ண போறாரா அப்படின்னு பயமே இல்லாமல் சொன்னாங்க. அப்போ அந்த தாய் பறவை சொல்லுச்சு, இந்த நேரம் தான் நம்ம இங்கேருந்து போயிடணும், உங்கள் எல்லாருக்குமே பறக்க தெரியும்ல, நம்ம போயிடலாம் அப்படின்னு. குட்டிகள் கேட்டுச்சு, ஏம்மா இப்போ மட்டும் பயப்படுறீங்க அப்படின்னு. அந்த அம்மா சொல்லுச்சு, இது வரைக்கும் அவர் மற்றவங்களை நம்பி இருந்தார், அதனால வேலை நடக்கல. ஆனால் இப்போ அவர் அவரை நம்புறாரு, நிச்சயமாக வேலை நடக்கும். இப்படி தான் மற்றவங்களை நம்பி இருந்தா தோல்வி தான் நடக்கும், இல்லைன்னா காலதாமதம் ஏற்படும். நம்மளே நம்ம வேலையை சரிபட செய்யணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.